அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அரஃபா நோன்பு ஹாஜிகள் அரஃபாவில் ஒன்று கூடுகிற நாளில் நோட்க வேண்டுமா அல்லது பிறை ஒன்பதிலே நோட்க வேண்டுமா என்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பொதுவாகவே பிறையுடைய விஷயம் இஸ்லாம் அனுமதித்த இஜ்திஹாதுக்குரிய கருத்து வேறுபாட்டோடு தொடர்பான ஒன்று என்பது எல்லோரும் அறிந்த ஒரு உண்மையாக இருக்கிறது. இந்த பிறையுடைய விஷயத்தில் பல கருத்துக்கள் உலமாக்கள் மத்தியிலே காணப்படுகின்றன. அதிலே அவரவருடைய ஆய்வுக்கு ஏற்ப தாங்கள் ராஜிஹாக சரியானதாக காணக்கூடிய கருத்துக்களை உலமாக்கள் முன்வைத்து கொண்டு வருகிறார்கள். இதிலே சரியான முடிவை அடைகிறவருக்கு இரண்டு கூலி கிடைக்கும், அதிலே தவறுவிடக்கூடியவருக்கு ஒரு நன்மை கிடைக்கும். இது இஸ்லாம் தடை செய்த கருத்து வேறுபாடோ அல்லது இதிலே தவறு விடுகிறவர் பாவியாகி விடுவார் என்கிற நிலையில் உள்ள ஒரு விஷயமோ இல்லை என்பதை நாம் எல்லோருமே அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே அரஃபா நோன்பை பொறுத்தவரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா நோன்பு நோட்பதை நமக்கு ஆர்வமூட்டியிருக்கிறார்கள். இது தொடர்பாக வரக்கூடிய ஹதீஸ்களில் நவீன காலத்தில் உள்ள சில மாணவர்கள் மாற்று அபிப்பிராயங்களை சொன்னாலும் பெரும்பாலான உலமாக்கள் இது தொடர்பாக வரக்கூடிய ஹதீஸ் சஹீஹானது என்ற அடிப்படையில் அரஃபா நோன்பை நோட்பது சுன்னா என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அரஃபா நோன்பு சுன்னா என்று சொன்னால் அதை எப்போது நோட்பது என்பதை பொறுத்தவரையிலும் உலமாக்கள் மத்தியிலே இரண்டு கருத்துக்கள் காணப்படுகின்றன. ஒரு கருத்து, அரஃபாவில் ஹாஜிகள் கூடக்கூடிய நாளில்தான் அரஃபா நோன்பை நோட்க வேண்டும் என்கிற கருத்து. இரண்டாவது கருத்து, பிறை ஒன்பதிலே அந்த நோன்பை நோற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற கருத்து. இதுவும் இஜ்திஹாதுக்குரிய ஒரு விஷயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டு கருத்தில் எந்த கருத்தை ஒருவர் ஏற்றுக்கொண்டு செயற்பட்டாலும் அவருடைய நியத்திற்கேற்ப அல்லாஹ் கூலியை கொடுப்பான். அதிலே சரியான முடிவை அடைந்தவருக்கு இரண்டு நன்மைகள் கிடைக்கும், தவறான முடிவில் இருந்து அமல் செய்தவருக்கு ஒரு நன்மை கிடைக்கும். இதிலே பாவம் என்ற ஒரு நிலை கிடையாது. எனவே இதை சரியாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக இதிலே ஒரு மன அமைதியும் நிம்மதியும் நமக்கு கிடைக்கும். நிறைய முரண்பாடுகளையும் நாம் தவிர்க்க முடியும். அதே நேரத்திலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டு கருத்துக்களும் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தைச் சேர்ந்த இமாம்களால் உலமாக்களால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக நவீன காலத்திலே நாம் எடுத்து பார்த்தால் ஷேக் பின்பாஸ் ரஹிமஹுல்லா என்கிற அறிஞர் இடத்தை மையமாக வைத்து இந்த நோன்பு நோக்கப்படும் நோக்கப்பட வேண்டும் என்கிற கருத்தை முன்வைக்கிறார்கள். ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா என்கிற அறிஞர் காலத்தை மையமாக வைத்து அந்த நோன்பு நோக்கப்பட வேண்டும் என்கிற கருத்தை முன்வைக்கிறார்கள். இப்போ இரண்டு பேரும் ஒரு நாட்டைச் சேர்ந்தவர்கள், ஒரு அகீதா ஒரு மன்ஹஜிலே உள்ளவர்கள் என்பதையும் இங்கே நாம் கவனிக்க வேண்டும். இதிலே ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து நடைமுறையில் நாம் பார்க்கும்போது மிக பொருத்தமான ஒன்றாக நமக்கு தென்படுகிறது. ஏனென்று சொன்னால், இடத்தை மையமாக வைத்து, அதாவது அரஃபாவில் ஹாஜிகள் ஒன்று கூடக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் அரஃபா நோன்பை நோக்க வேண்டும் என்று சொல்லும் போது, அதற்கு முன்னர் சவுதி அரேபியாவுக்கு முன்னர் பிறை பார்த்த நாடுகளுக்கு அது ஒரு நடைமுறை சாத்தியமற்ற ஒரு விஷயமாக மாறிவிடும். இவ்வாறு சாத் நடக்க வாய்ப்பிருக்கிறதா என்று கேட்டால், இஸ்லாமிய வரலாற்றில் நிறைய நடந்திருப்பதை நாம் ஆதாரபூர்வமாக காண முடிகிறது. அதிலே குறிப்பாக அல்லாமா அஹ்மத் ஷாக்கிர் என்று சொல்லக்கூடிய அறிஞர் அவர்கள் ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எகிப்திலே துல்ஹஜ்ஜுக்கான முதல் பிறை பார்க்கப்படுகிறது. அந்த பிறை பார்த்து அங்குள்ள நீதிமன்றம் அந்த பிறையை ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் சவுதி அரேபியா அந்த பிறையை ஏற்றுக்கொள்ளவில்லை. சவுதி அரேபியா மறுநாள் தான் அவர்கள் முதல் பிறையை அறிவிக்கிறார்கள். இந்த அடிப்படையில் சவுதி அரேபியாவில் அரஃபா தினமாக அறி அறிவிக்கப்பட்ட அந்த நாளில் எகிப்து மக்களுக்கு பெருநாள் தினமாகும். சவுதியிலே பிறை ஒன்பதிலே ஹாஜிகள் நிற்கிற அன்று எகிப்திலே உள்ளவர்களுக்கு பிறை பத்தாகும், பெருநாள் தினமாகும். இப்போ நம்ம தர்க்க ரீதியாக இந்த வாதத்தை முன்வைத்தால், அப்ப பெருநாள் தினத்தன்று எகிப்திலே உள்ள மக்கள் பெருநாள் கொண்டாடாமல் அரஃபா நோன்பை பிடிக்க வேண்டும் என்று நிர்பந்திக்கிற ஒரு நிலை உருவாகலாம். எனவே பிராக்டிக்கலாக நம்ம சிந்திக்கிற நேரத்தில் ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய அந்த நாளை அடிப்படையாக வைத்து பிறை ஒன்பது தான் அரஃபாவுக்குரிய நாள் என்ற அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் எது பிறை ஒன்பதாக இருக்கிறதோ அந்த நாளில் அரஃபா நோன்பை நோற்றுக்கொள்வதே பொருத்தமானது. வல்லாஹு தஆலா அலம்.